அனைவருக்கும் வணக்கம். நாம் தெளிவோம் சேனலை பார்த்து பயன்பெறுகிற, தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் நலம் இல்லத்திலிருந்து வாழ்த்துக்கள். தொடர்ந்து நலம் இல்லத்திலிருந்து வருகிற இந்த தெளிவோம் சேனலை பயன்படுத்தி வாழ்க்கையில் தெளிவு பெற, அதுவும் போதையிலிருந்து விடுபட்டு போதையற்ற ஒரு தெளிவான மகிழ்ச்சியான பயனுள்ள வாழ்க்கை வாழ உங்களை வாழ்த்துகிறோம். குடி நோயை பற்றி, போதையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, குடிநோயினுடைய உச்சகட்டமான பாதிப்பு என்பது அந்த நோயினுடைய தலைவன் என்று சொன்னால் கூட மிகையாகாது. அந்த நோய்தான் லிவர் சிரோசிஸ் என்ற நோயாகும். இந்த லிவர் சிரோசிஸ் என்றால் என்ன? ஒருவர் தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக போதையை பயன்படுத்துகிற பொழுது, சாராயத்தை குடிக்கிற பொழுது அது ஏற்படுத்துகின்ற தாக்கங்கள் மிக மிக ஆபத்திற்கானது, ஆபத்திற்குரிய விளைவை ஈட்டக்கூடியது, விளைவிக்கக்கூடியது. குறிப்பாக இந்த குடிநோய் உள்ளே செல்கின்ற போதையும் குடியும் அழகான படைப்பான அந்த கல்லீரலை முழுமையாக நாசப்படுத்துகிறது. நம்முடைய உடலில் இதயம், மூளை போன்ற முக்கியமான அங்கங்களில், உறுப்புகளில் ஒன்றுதான் நம்முடைய கல்லீரலாகும். இப்படி அழகான இந்த கல்லீரலை படைத்த இறைவன் அதை பராமரிக்கின்ற பொறுப்பையும் நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார். அப்போ மது உள்ளே செல்கிற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லீரலுடைய தன்மையை அது அழித்து விடுகிறது. அப்போ குடியினுடைய அந்த குடிக்கிற நபர் எவ்வளெல்லாம் கஷ்டப்படுறார் என்பதை நாம் பார்ப்போம். அதாவது குடிக்கின்ற நபருடைய கல்லீரல் இழக்கக்கூடிய முழுமையான பணிகள் என்ன, தன்மைகள் என்ன? ஒரு இயல்பான குடிக்காத நபருடைய கல்லீரல் என்பது அது இரத்தத்தை சுத்த செய்ய கல்லீரல் பயன்படுகிறது. இரண்டாவதாக, நாம் உட்கொண்ட உணவுகள் அனைத்தையும் அதை நொதிக்க வைத்து ஜீரணிக்கக்கூடிய புரோட்டீன்களை அது உருவாக்குகிறது.
இந்த கல்லீரல் தான் நம்முடைய உடலில் ஏதாவது காயம் படுகிற பொழுது இரத்தம் வெளியேறிக் கொண்டே இருக்கும். அந்த இரத்தத்தை உறை வைக்கக்கூடிய பொருளையும் இது உற்பத்தி செய்கிறது. இது மட்டுமல்ல, இந்த கல்லீரலானது நம்முடைய உணவுப் பொருட்களோடு சேர்ந்து உள்ளே செல்கிற அந்த பாக்டீரியாக்கள், ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள், நச்சு பொருட்களை அழித்து கல்லீரல் வெளியேற்றுகிறது. அப்ப இரத்தத்தை தூய்மையாக கல்லீரல் வைத்திருக்கிறது. இந்த கல்லீரல் தான் நமக்கு தேவையான அந்த சம அளவை ஏற்படுத்தி பாதிப்பு ஏற்படாமல், அது மட்டுமல்ல நம்முடைய ஆரோக்கியமான வாழ்விற்கு அடித்தளமாக இருக்கிறது. இந்த கல்லீரல் மட்டுமல்ல, கல்லீரல் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஆண்களுக்கே உரிய ஆண்மை தன்மையை உருவாக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரோன் என்ற ஹார்மோனை சுரக்க வைக்கிறது. அப்போ ஒருத்தர் தொடர்ச்சியாக குடித்து கொண்டிருக்கிற பொழுது அவருடைய ஆண்மை தன்மையை அவர் இழந்து விடுகிறார். அதனால் அவர் செயலற்று போய்விடுவார். இதனால் பல குடும்பங்களில் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. குறிப்பாக திருமணமானவர் தன்னால் இயலாது, ஆனால் மனைவியை சந்தேகப்படுவார். குடும்பத்தில் பிரச்சனைகள், பிளவுகள், அடிகள், சண்டைகள், சச்சரவுகள், ஏன் பல குடும்பங்களில் விவாதம் வரைக்கும் இது சென்று விடுகிறது. விவாகரத்திற்கும் இது அடிகொடுகிறது. இப்படி கடவுள் படைத்த இந்த கல்லீரலானது நம்முடைய வயிற்றின் வலப்பக்கத்தில் முக்கோண வடிவில் அழகாக அமைந்திருக்கிறது. இதை பராமரிக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய அந்த கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இந்த கல்லீரலை நாம் பராமரித்து பாதுகாக்கிற பாதுகாக்கிற பொழுது நமக்கு ஆரோக்கியமான உடல் நிலை நிலவும். அதனால் என்ன பயன்? தனிப்பட்ட ஒரு நபருக்கு மட்டுமல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, அவரை சார்ந்து வாழுகிற, அவரை நம்பி வாழுகிற அவருடைய பெற்றோர்கள், குறிப்பாக அவருடைய மனைவிகள், அவருடைய பிள்ளைகள், அவர்களுக்கு நலமாக இருக்கும். அதற்கு எதிர்மாறாக ஒருவர் குடித்து கொண்டே இருந்து கல்லீரலை நாசப்படுத்தினால் அதனுடைய பாதிப்பு நேரடியாக பெற்றோருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அது பெரிதாக பாதிக்கிறது.
அவர்களை தவிக்க வைக்கிறது, இந்த உலகில் அல்லாட வைக்கிறது. அவர்கள் பரிதவித்து போய்விடுகிறார்கள். எனவே அன்பர்களே, இப்படி இந்த லிவர் சிரோசிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற நபர்களை அடையாளம் கண்டுகொண்டு வீட்டில் இருக்கிற பெற்றோராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம், இவர்கள் பொறுப்போடு அதுவும் கனிவோடு அந்த தந்தையையோ கணவரையோ அல்லது அப்பாவையோ ஒரு நல்ல மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்று தகுந்த சிகிச்சை மேற்கொண்டால் நிச்சயமாக இழந்த அந்த பின் விளைவுகளிலிருந்து கல்லீரலை மீட்டெடுக்க முடியும். அவருடைய அழிவில் இருந்து கல்லீரலை மீட்டெடுக்க முடியும். மீண்டும் அவருடைய ஆரோக்கியமான வாழ்விற்கு, நல வாழ்விற்கு அவரை நாம் அழைத்து செல்ல முடியும். அந்த சூழலை குடும்பத்தார் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அவர் மறுதளிப்பார், வேண்டாம் என்று தான் சொல்வார். ஆனால் தொடர்ச்சியாக முயற்சி செய்து அவரை மருத்துவரிடம் அழைத்து சென்று தகுந்த சிகிச்சை மேற்கொண்டு நல வாழ்வுக்குரிய, ஆரோக்கியமான வாழ்வுக்குரிய அந்த நிலைக்கு அவர் அழைத்து செல்வது உங்களுடைய கடமையாகும். எனவே இந்த செய்தியை நாம் ஏற்றுக்கொள்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.